ஆ சரி சரி, அப்படியா? சரி, அப்போ எனக்கு மெயில் அனுப்பிச்சி விடுங்க. ஆ, நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், don't worry. Okay okay, உங்கள் வேலை என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதை எல்லாத்தையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. ம் ம் அப்படியா? சரி ஓகே. ம் ஆ சரி, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். அப்படியா? ம் ம்.
ஏ பொண்ணு பொண்ணு, இங்க பாரு பாரு.
யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, யாரையும் காணோம். ஒரு வேளை பிரம்மையா இருக்குமோ? இருக்கட்டும். ஆ, லைனில் தான் இருக்கேன், சொல்லுங்கள்.
பொண்ணு பொண்ணு, என்ன காப்பாத்து.
என்னது, இங்கே யாருமே இல்லை, ஆனால் யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்குது. ஆமா, எந்த இடம் இது? ஐயோ, தெரியாம பேசிட்டே இந்த பக்கம் வந்துட்டோமோ? போயிடுவோம், பயமா இருக்கு வேற இந்த வீட்டை பார்த்தா.
ஏ பொண்ணே பொண்ணே, போவாதே போவாதே, நில்லு.
யாரு யார் என்ன கூப்பிட்டது? யாராவது இருக்கீங்களா? யாரு என்ன கூப்பிட்டது?
ஏய் பொண்ணே பொண்ணே, இந்த பக்கம் இந்த பக்கம் பாரு பாரு. இந்த வீட்டுல இருந்து தான் கூப்பிட்டேன். இந்த வீட்டுக்குள்ள நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். என்னை எப்படியாச்சும் காப்பாத்து. வா வா, இந்த வீட்டுக்குள்ள வந்து என்னை காப்பாத்து.
இங்க வந்து யார் படுத்து இருக்கிறது? ஐயோ, க்ரித்திகா க்ரித்திகா க்ரித்திகா, என்னங்காச்சு? என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, சீக்கிரமா தூக்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
யாரும் காப்பாத்த வர மாட்டீங்களா? மாட்டிக்கிட்டு இருக்கலாம்.
க்ரித்திகா க்ரித்திகா, எழுந்துருங்க. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, எழுந்துக்க மாட்டாங்களே. நிலா நிலா,
என்னாச்சுன்னா ஏன் அப்படி கத்திட்டு இருக்க? ஏய், இவங்க ரூம்ல எதுக்கு வந்து நின்றுட்டு இருக்க? அவங்க தூங்கிட்டு இருக்காங்கல்ல, வா போலாம்.
இல்ல நிலா, அவங்க தூங்கல, மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
என்னது மயக்கமா? என்ன நான் சொல்றேன், என்னாச்சு அவங்களுக்கு?
நான் மாடி மேல போன் பேசிட்டு இருந்தேனா, அப்ப சடனா கீழே பார்த்தேன். நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்குல்ல, அந்த இடத்துல இவங்க மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க. எனக்கு அங்கிருந்து பாக்குறதுக்கு யாருன்னு சரியா தெரியல. கீழே இறங்கி வந்து பார்த்தா க்ரித்திகா. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவங்க ஏன் அங்க போனாங்க எதுவுமே புரியல.
பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, அதனாலதான் அங்கிருந்து தூக்கிட்டு வந்து படுக்க வச்சிருக்கேன். நீ என்ன ஆச்சுன்னு பாரு நிலா, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
சரிண்ணா, நீ போய் கூட்டிட்டு வா, நான் பார்க்குறேன். ஐயோ, இவங்க ஏன் அந்த பக்கம்லாம் போனாங்க? கிருத்திகா, கிருத்திகா என்னம்மா ஆச்சு? கிருத்திகா, கிருத்திகா அம்மா பாருமா, என்னம்மா ஆச்சு? அத்தை ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க பயத்துல தான் மயங்கி விழுந்திருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைல்லம்மா நிலா? வேற ஒன்றும் இல்லை அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களே எழுந்துப்பாங்க. வள்ளியக்கா, ஒரு ஆரஞ்சு ஜூஸோ இல்லை லெமன் ஜூஸோ கொண்டு வாங்கக்கா. ஆ சரி பாப்பா. அந்த பக்கம் போவாதீங்கன்னா பிள்ளைங்க கேட்குதுங்களா? நிலா பயமா இருக்குமா? அத்தை ஒன்றும் ஆகல அத்தை, நான் தான் சொல்கிறேன்ல அவங்க பயத்தில் தான் மயங்கியிருக்காங்கன்னு. நிரஞ்சன்.
அத்தை.
இவ எப்படிப்பா அங்கே போனா? நீ எப்படிப்பா இவளை பார்த்து தூக்கிட்டு வந்த?
அத்தை, ஃபோன் வந்ததுன்னு மாடியில போய் பேசிட்டு இருந்தேன். பால்கனில இருந்து பார்த்தப்போ அந்த வீட்டுக்கு எதிரில் யாரோ விழுந்திருந்த மாதிரி இருந்தது. இங்க யார் இருக்காங்கன்னு சொல்லி கீழே போய் பார்த்தா கிருத்திகா. அதான் அத்தை தூக்கிட்டு வந்துட்டேன்.
இவளை யார் அங்க போக சொன்னதே?
தெரியல பாட்டி, அவங்க எப்படி போனாங்கன்னா எனக்கு தெரியாது.
இந்த பிள்ளைங்க என்னம்மா சொன்னா ஒரு வார்த்தை கேக்குதுங்களா? நான் எத்தனை முறை படிச்சு படிச்சு சொல்றது அங்க போகாத போகாதன்னு. பாட்டி, அவங்க ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காங்க, நீங்க வேற ஏன் பாட்டி அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் இங்கிருந்து போங்க, நான் கிருத்திகாவை பாத்துக்கிறேன். என்னம்மா பிள்ளைய இந்த நிலமையில விட்டுட்டு எப்படி போக சொல்ற? பாட்டி, இந்த மாதிரி நிறைய பேர் சுத்தி நின்னா அவங்களுக்கு காத்து பத்தாது, அப்ப அவங்க கண்ணு முழிக்க லேட் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், நீங்களாம் இங்கேருந்து போங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க, ஷாக்னால மயங்கி விழுந்திருக்காங்க பாட்டி. இப்படி அவங்கள சுற்றி எல்லாரும் நின்னோன்னா திரும்பி அவங்க ஷாக் ஆயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், எல்லாரும் போங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் இங்கேருந்து அவங்கள பார்த்துக்கிறேன். சரிம்மா நிலா. அத்தை நீங்களும் போங்க. நிலா பயமா இருக்குமா? நான் தான் சொல்கிறேன்ல அத்தை, அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நீங்களும் போங்க. அம்மா நீங்கள் அத்தை கூட கொஞ்ச நேரம் இருங்க, அவங்க பயந்துருக்காங்க. ம் சரி நிலா. ஹலோ சார், உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக சொல்லணுமா? வெளியே போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல நிலா, நான் இங்கேயே இருக்கேன். நான் என்ன பாட்டி மாதிரி அத்தை மாதிரி அழுதுட்டா இருக்கேன்? நான் இங்கே இருந்து பாக்குறேன்.
என்னத்தை பார்க்க போகிறேன்? நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் நிலா.
ஏ அண்ணா, என்ன ரொம்ப பாசமாக பிரியமாக இருக்கியே, இது சரியில்லையே.
சும்மா இரு நிலா, அவங்களே மயக்கத்துல இருக்காங்க, நீ வேற.
அவங்க இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல எழுந்துப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே நீ என்னை பார்த்து பதில் சொல்லு. என்ன உனக்கு அவ்வளோ அக்கறை பாசம்? நம்ம அத்தை பொண்ணுன்றதுனாலயா இல்லை ஸ்பெஷலா?
சும்மா இரு நிலா, எந்த நேரத்துல என்ன பேசணும்னே உனக்கு தெரியல.
இல்லை எனக்கு இப்படி ஆயிருந்தா கூட இந்த அளவுக்கு துடிச்சிருப்பியா என்னன்னு தெரியல. அத்தை பொண்ணுக்கு ஆன உடனே அப்படியே தூக்கிட்டு வந்துட்டியே.
என்ன விஷயம்?
எனக்கு கிருத்திகாவை பிடிச்சிருக்கு, அவங்க மேல கொஞ்சம் பாசம், அதான், வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லை.
ஏய் நிலா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
அப்போ கன்ஃபார்மே. சரிங்க சார், நான் வெளியே போட்டா நீங்கள் உட்காந்து பார்த்துக்கிறீங்களா?
ஏய், அம்மாக்கு பாட்டிக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா தப்பாயிடும். நான் போறேன், நீ வேணா உட்காந்து பார்த்துக்கோ. நான் அங்கிருந்து கால் பண்றேன், என்ன ஏதுன்னு சொல்லு.
ஓ ஓ அப்படி. ஆ சரி சரி, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி நிலா, பத்திரம்.
பார்த்து போங்க, நாங்கள் நல்லா பார்த்துப்போம். நீங்கள் போகிறீங்களா? போங்க போங்க சீக்கிரம். என்ன இவன் இப்படி ஆயிட்டான்? ஏய், கதவோர நின்று பார்க்காத, தெரியுது நல்லா.
நான் அப்பவே போயிட்டேனே.
அப்ப இவங்க தான் நம்ம வருங்கால அண்ணியும். இனிமே பத்திரமா பார்த்துக்கணும்.
அம்மா, இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்காதீங்கம்மா.
சொப்னா, இன்னும் ஏமா அதையே நினைச்சிட்டு இருக்க? அவ தான் நல்லாயிட்டால, அப்புறம் என்ன?
இல்லைங்க, என் புள்ளைய அந்த நிலமையில பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நிரஞ்சன் மட்டும் இல்லைன்னா பிள்ளை அங்கேயே விழுந்து கிடந்திருக்கும், கேட்கறதுக்கும் நாதி இல்லாம. நல்ல வேளை நிரஞ்சன் போய் தூக்கிட்டு வந்தான்.
ரொம்ப thanks Niranjan.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு மச்சான்?
1000 முறை சொல்லியிருப்பேன், அந்த பக்கம் போகாதீங்க போகாதீங்கன்னு. யார் கேட்குறா? இதனால தான் அந்த பிள்ளைங்களெல்லாம் கூட ஹாஸ்டல்ல படிக்க வச்சோம். இங்க இருந்தா எப்படியும் நம்ம சொல் பேச்சு கேட்காதுங்கன்னு தெரியும்.
ராகவா, அந்த பக்கம் ஒரு வேலியை போடு, அப்பதான் பிள்ளைங்க யாரும் போக மாட்டாங்க. ஆ சரிங்கப்பா. கொஞ்சம் சீக்கிரமா போட சொல்லுப்பா, ஏன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பிள்ளைங்கெல்லாம் வந்துருவாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் வேற இருக்கு. அதனாலதான் சொல்றேன், சீக்கிரமா போட சொல்லு, சரியா? ஆ சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆமா, இப்ப கிருத்திகா கூட யார் இருக்கிறது?
கிருத்திகா கூட நிலாவும் அண்ணியும் இருக்காங்க.
என்னது, நிலா இருக்காளா? நிலாவை எப்படியாச்சும் பார்த்துடணும்.
நிரஞ்சன், அர்ஜுன், தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, என் கூட வரீங்களாப்பா?
அது வந்து மாமா.
அர்ஜுன், போயிட்டு வாப்பா.
ஆ சரிங்கப்பா. ச்சே, நிலாவை போய் பார்க்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சு. சரி, போயிட்டு வீட்டுக்கு தானே வருவோம், வந்து பார்த்துக்கலாம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க மாமா? அத்தை எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம்மா. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என் பேரன் பேத்தியோட எல்லாரும் வந்திருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாடி கவிதா, எல்லாரையும் கூட்டிட்டு போய் அவங்கவுங்க ரூமை காட்டுமா.
ஆ சரிங்க மாமா.
போங்க போங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போய் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வாங்க.
சரிங்க மாமா.
இப்போ எப்படிமா இருக்கு? ஆ இப்போ ஓகே பாட்டி. உன்னை யாருமா அந்த பக்கம் போக சொன்னா? பாட்டி நான் வேணும்ட்டே போகல பாட்டி. ஃபோன் பேசிட்டே நடந்துட்டே இருந்தேனா அப்படியே தெரியாம அந்த பக்கம் போயிட்டேன் பாட்டி. அங்கே யாரோ என்னை கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. யாரோ கூப்பிட்ட குரல் கேட்டது, ஆனால் யாருமே இல்லை. அந்த பயத்திலே நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் பாட்டி. அங்கே எப்படி வந்தேன்னு கூட எனக்கு தெரியல. உன்னை நிரஞ்சன் தான் தூக்கிட்டு வந்தான். நல்ல வேலை அவன் உன்னை பார்த்தான். இல்லைனா நீ அங்கே தான் இருந்திருப்ப. அந்த வழிக்கா யாருமே போக மாட்டாங்க. நிரஞ்சன் தான் காப்பாத்தினாரா? ஆமாம்மா. இனிமே அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, புரியுதா? ஆ சரிம்மா, இனிமே போக மாட்டேன். பார்த்து பத்திரமா இருக்கணும்லம்மா. அத்தை தெரியாம போயிட்டேன் அத்தை, இனிமே போக மாட்டேன், ஃபீல் பண்ணாதீங்க. சரிம்மா கவிதா, எல்லாருக்கும் காப்பி போடலாம் வா. ஆ சரிங்க அத்தை. அம்மா இருங்க, நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். சரிம்மா வாங்க போகலாம். எல்லாரும் இங்கே இருங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐஷு நீங்களா எப்போ வந்தீங்க? நாங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. ஆமாம் இப்போ ஓகேவா? ஆ I'm all right. இவங்க தான் அந்த பேய் கதைலாம் சொல்கிறாங்கன்னா அதை வேற நீங்களாம் நம்புவீங்களா? இல்லை ஐஷு, அது உண்மையாக நடந்தது தான். உனக்கு அங்கே போயிருந்தா தெரியும். இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அது உன் இஷ்டம். ஆனால் நான் கண்ணால் பார்த்துட்டேன், காதால் கேட்டுட்டேன், அதனால நான் நம்புவேன். அது உங்கள் விருப்பம். ஆமாம், அர்ஜுன் எங்க? நிரஞ்சன் கூட வெளியில் போயிருப்பான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அப்போ நாங்களும் வெளியில் போகிறோம். இவ்வளோ நேரம் இங்கே நின்னதே போர் அடிக்குது. கிருத்திகா இப்போ ஓகேவா? ஆ இப்போ ஓகே நிலா. இவங்கெல்லாம் நம்ம ரிலேஷன்ஸ் தான். இவ ஐஷு, ஹாய். அதுக்கு பின்னாடி இருக்கிறது அவந்திகா, ஹாய் ஹாய். லாஸ்ட்ல நிற்கிறது பூஜா, ஹலோ ஹலோ. அப்புறம் இங்கே நிற்கிறாங்கல்ல இவங்க அனிதாக்கா. அதுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க அறிவழகி அக்கா. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்மா.
ஆ நல்லா இருக்கோம்மா.
அப்புறம் இவ நிலா. ஓ நீங்கள் தான் அந்த நிலாவா? ஆமாம். வீட்டில் எல்லாரும் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களே. ஆனால் அந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே. என்ன சொல்கிறீங்க, எனக்கு புரியல. இல்லை அவங்கெல்லாம் கொண்டாடுற அளவுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லையே. உங்கள் பேரை சொல்லி ரொம்ப பந்தா பண்ணுறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னை விட ரொம்ப அழகாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்கீங்க. ஏ ஐஷு, என்ன பேசுகிற? நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் தான் அது தப்பாக தெரியுது. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. அவந்திகா, பூஜா வாங்க போகலாம். இங்கே நிற்கவே எனக்கு பிடிக்கல.
திமிரு பிடிச்சது கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இது புத்தியே இப்படிதான் போல. நிலா, நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத, அவ அப்பத்துலேருந்து அப்படிதான். பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, எனக்கெல்லாம் எதுவும் ஹர்ட் ஆகல.
ஆமா, இன்னைக்கு திமிரு கொஞ்சம் கம்மியா இருக்கு, இதை விட அதிகமா பேசும்.
ஏன் இப்படி சொல்றீங்க? விடுங்க, அவங்க தெரியாம பேசியிருப்பாங்க. ஐயோ, நீ இப்பதாம்மா சொல்ற, அதுக்கிட்ட நாங்கள் டெய்லி அவஸ்தைப்பட்டுன்னு தான் இருக்கோம். சொந்த அண்ணிங்க எங்களை கூட அது மதிக்காது. அவங்க அம்மா மாதிரி 1000 மடங்கு திமிரு அதுக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க. நிலா, அவளை பார்த்து எல்லாருமே அப்படிதான் நினச்சிக்காத. இந்த ரெண்டு அக்காவும் நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க. உனக்கு இவங்க அண்ணி முறை வேணும். அப்புறம் முக்கியமான விஷயம் நிலா, இப்போ போச்சுங்கள மூணும், இதுங்க கிட்ட கொஞ்சம் உஷாராகவே இரு. நீ ஒன்று பேசினா டபுள் ட்ரிபிள் மடங்கா போய் சேரும் ஆப்போசிட் சைடு. அதனால தான் சொல்கிறேன், உஷாராக பேசு. ம் சரி, ஓகே.
நிலா,
சொல்லுங்க.
நீ ரொம்ப அழகா இருக்க, அதுக்கேத்த மாதிரி உன் பேரும் அழகா இருக்கு. ஃபுல் நேமே நிலா தானா?
நான் Nilavazhagi.
I am Marivazhagi.
I am Anitha.
இதுக்கு நாங்கள் வச்சிருக்க பட்ட பேர் என்ன தெரியுமா? ஸ்லோ மோஷன் சுந்தரி.
அறிவு, வந்த இடத்துல என்னையே இப்படி அசிங்கப்படுத்துற? நான் ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் பொறுமையாக பேசல, நார்மலாக தான் பேசுகிறேன். நான் போகிறேன். ஐயோ, அவங்க கோச்சிட்டு போகிறாங்க.
போனா போறா விடு, 10 நிமிஷத்துல அவளே வருவா.
நீங்க நல்லா ஜாலியாக பேசுகிறீங்க, எல்லாருக்கும் உங்களை ஈஸியாக பிடிச்சிரும்.
நீ இப்படி சொல்ற, ஆனா எங்க வீட்டில் 2 கேஸ் என்ன பிடிக்காம இருக்கே.
என்ன சொல்கிறீங்க? யார் அது?
ஒன்று என் மாமியார், ரெண்டாவது மூத்த மருமக. இது ரெண்டுத்துக்கும் என்னை கண்டாலே ஆகாது.
ஏன் அப்படி?
அது அப்படிதான், போக போக பாரு உனக்கே புரியும். சரி வாங்க, எல்லாம் டீ சாப்பிட போலாம்.
அர்ஜுன், எங்கே போயிருந்தீங்க?
கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால மாமா கூட வெளியில போயிருந்தேன்.
நான் வந்ததுல இருந்தே உங்களை கேட்டுட்டே இருந்தேன் தெரியுமா?
நீ என்ன மட்டும்தான் கேட்பேன்னு எனக்கு எப்பயோ தெரியும். அர்ஜுன், நிலா நிலான்றாங்களே, அவ எப்படி தான் இருப்பா? எல்லாரும் நிலா புராணமா பாடுறாங்க. தெரியல, இங்க வந்ததுல இருந்து நானும் அவளை பார்க்கல. என்னது, இங்கே இருக்க நீ அவளை பார்க்கலையா? ஆமாண்டா.
அப்படியெல்லாம் ஆசைப்பட்டு பார்க்கறதுக்கு அவ ஒன்றும் பேரழகிலாம் கிடையாது, ரொம்ப சுமாராக தான் இருக்கா. இங்கே இருக்கவங்க தான் சும்மா அவளுக்கு பில்டப் கொடுத்து தேவையில்லாமல் ஏற்றி வச்சிருக்காங்க.
ஐஷு, நான் உன்னை கேட்கவே இல்லையே.
நான் அவளை பார்த்தேன், அதனால தான் சொன்னேன்.
பார்த்தேன்னா அதை உன்னோட வச்சுக்கோ, என்கிட்ட ஏன் சொல்ற? நான் உன்னை கேட்டேனா? உன்னை கேட்டா மட்டும் சொல்லு. உன் கூட இருக்க அவந்திகாவும் பூஜாவும் ஒரு வகையில அழகுதான். ஆனா நீ அவங்களையே மட்டம் தட்டி கூட உட்கார வச்சிருக்க, உனக்கு ஜால்ரா போட. நீ போய் இன்னொரு பொண்ணுங்களை அழகுன்னு ஒத்துப்பியா என்ன?
அர்ஜுன், அவளை பத்தி சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அவளை பத்தி இல்ல, யாரை பத்தி நீ பேசினாலும் எனக்கு கோவம் தான் வரும். ஃபர்ஸ்ட் நீ இங்கிருந்து கிளம்பு.
அவந்திகா, பூஜா, வாங்க போலாம்.
போங்க போங்க, இவ பின்னாடி போங்க, உருப்பிட்டுருவீங்க.
டேய், உங்க ரெண்டு தங்கச்சிக்கிட்டையும் சொல்லி திருத்துங்களாண்டா. இவ பின்னாடி ஏன்டா ஜால்ரா அடிச்சுட்டு சுத்துறாளுங்க? இதுக்கு எல்லாமே காரணம் அத்தை தான் அர்ஜுன் அண்ணா. அவங்க மேல இருக்க பயத்தினால தான் இவங்க கூடவே சுத்துறாங்க. என்ன பண்றது, எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்றாங்களே. இது இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோ, இவங்க ரெண்டு பேர் நிலைமை ரொம்ப மோசமாயிடும். அவளே சரியான ஈகோ கேரக்டர், அவ கூட போய் தங்கச்சிங்களை சுத்த விடுறீங்க. போங்கடா, போய் சொல்லி திருத்துங்கடா. ஆ சரிங்க அர்ஜுன் அண்ணா. சி, இந்த ஐஷு ஏன் இப்படி இருக்காளோ?
அர்ஜுன் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்களாம் எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்.
உங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
எங்களுக்கும் தான் தம்பி.
ஏய் க்ரித்திகா, இப்போ ஓகேவா?
ம், இப்போ ஓகே அர்ஜுன்.
ஆமா, உன்னை யார் அங்கெல்லாம் போக சொன்னது?
தெரியாம ஃபோன் பேசிட்டே போயிட்டேன் அர்ஜுன். ஐயோ, ஏன் தான் போனனோ தெரியல. ஆள் ஆளுக்கு அட்வைஸ் தாங்க முடியலடா. உங்க எல்லாரையும் அம்மா வர சொன்னாங்க.
ஹாய் துளசி, எப்போ வந்த?
என்ன இவன் நிலாவை போய் துளசின்னு கூப்பிடுறான்? ஏய் அர்ஜுன், அவ பேரு. ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் துளசி தான், துளசியே தான். என்னக்கா நிலாவை துளசின்னு கூப்பிடுறா, இவ்வளோ ஆமான்னு சொல்றா?
எனக்கு புரிஞ்சிருச்சே, உன் தம்பி இவளுக்கு பிராக்கெட் போட்டிருக்கான்.
அக்கா, என் தம்பி அந்த மாதிரியெல்லாம் இல்லக்கா.
அந்த மாதிரியா எந்த மாதிரின்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இரு, என்னதான் பேசிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அப்புறம் என்ன துளசி, ஆளே காணோம்.
அது நான் எங்க வீட்டில் இருந்தேன், இப்பதான் வந்தேன். என்ன சொல்றா இவ? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? உங்க தம்பி இருக்கார்ல, அவரு நிலாவை லவ் பண்றாராம். நிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் அங்கிருந்து இங்க வந்திருக்காராம்.